பிள்ளைங்க வருது ஒண்ணு கூட செட் ஆக மாட்டேங்குது. ஏதோ வந்த பொண்ணை பார்த்தா பழைய நடிகை குஷ்பு மாதிரியே இருக்கிறான், நாட்டுக்கட்ட மாதிரி இருக்கிறான். ஏதோ இந்த மாதிரி பொண்ணை மட்டும் எனக்கு செட் பண்ணி வை. இந்த பொண்ணை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா காலையில வீட்டுக்கு போறப்ப உண்டியில எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, அவ்வளவு பணத்தை நானே திருடிட்டு போயிடுறேன் சாமி வீரகாரா. எப்படியாவது பொண்ணை செட் பண்ணி.
ஏய் வாடா கேளலாம்.
ஏய், இவன் எங்கடா இருந்தா?
தூங்கிட்டேன்டா, தூக்கம் வந்துருச்சுடா.
ஏதுன்னு உனக்கு மட்டும் குறைய குறைய ஊத்திட்டு இருக்கிற வக்கால ஓடி உனக்கு எங்கடா கிடைச்சது?
ஏய் நான் எங்கடா வந்து ஏன்டா டேய் மானத்தை கெடுத்தப்படாத.
சண்டால கிளவி கிளவி மூத்திரத்தை குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரையாடா.
என்ன பண்றது, கவர்மெண்ட் அதுக்கிட்ட தானே விட்டு வச்சிருக்குது.
அது நான் என்ன நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தானே அது.
அப்புறம் எப்படி வரிக்கிட்டுறது?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு பொண்ணு செட் பண்ணி வைக்கணும்.
இருக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை? பொண்ணு செட் பண்ணுமா?
ஆமா, செட் பண்றதுக்கு ஏதாவது ஆள் இருக்காங்களா?
ஓ, உனக்கு பிள்ளை செட் ஆகணும்.
ஆமா, எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, செவ்வாய் தோஷம்.
எவ்வளோ தோசமா?
ஆமா
ஓ, உனக்கு பிள்ளை செட் ஆகணும்.
ஆமா.
பிள்ளை செட் ஆகணும்னா நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
ஆ, எங்க சொல்லு பார்க்கலாம்.
நான் சொன்ன செய்வியா?
கண்டிப்பா சேருண்டா.
அந்த பிள்ளை செட் ஆகணும்னா நான் ஒரு விடுகதை போடுவேன்.
ஆ
அதுக்கு நீ தெளிவா விட சொல்லிட்டீன்னா நான் உனக்கு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்.
ஆ, அப்படியா?
இந்த வீரகார சத்தியமா நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டாங்க.
நீ எந்த ஒரு 10 காசு செலவு பண்ண வேண்டாம்.
ஆ
நான் கேட்கிற விடுகதைக்கு மட்டும் நீ பதில் சொல்லிட்டீன்னா அந்த பிள்ளையை நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரி, என் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
கல்யாணமே பண்ணி வச்சிடுறேன்.
சார் சொல்றோம்.
நல்லா கேட்டுக்கோ.
ம்,
ஒரு அப்பனுக்கு 3 பிள்ளைங்க.
ஒரு அப்பனுக்கு 3 பிள்ளைங்க.
3 பேரும் ஆம்பளை பசங்க.
ஆம்பளை. சரி.
ஒரு பையனுக்கு பேரு, மூத்தாளுக்கு பேரு பிளேடு, ரெண்டாவது பையன் பேரு பிளேடு பிளேடு.
ஆ, பிளேடு Blade blade.
ஆமா, மூணாவது பையன் பேரு பிளேடு பிளேடு பிளேடு.
அப்புறம் ஆஹா,
இப்படி 3 பசங்க இருக்கிறாங்களா?
ஆமா.
அப்ப என்ன பண்ணாரு, பெரிய பையனை கூப்பிட்டு, டே பிளேடுக்கு வா, கடைக்கு போய் ஒரு பிளேடு வாங்கிட்டு வாடா பிளேடு அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ, எல்லாம் எல்லாமே பிளேடு.
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே இவனு கடைக்கு போயிட்டான்.
ஆ ஆ ஆ,
பிளேடு பிளேடு கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளை காணோம்.
காணோம்.
உடனே ரெண்டாவது பையனை கூப்பிட்டு, டே பிளேடு பிளேடுக்கு வா, பிளேடை அனுப்பிவிட்டு பிளேடு வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ வா. ஆ ஆ ஆ,
அவனை ஆளை காணோம். பிளேடை கூட்டிக்கிட்டு பிளேடு வாங்கிட்டு வாடா பிளேடு பிளேடுன்னு அவனையும் அனுப்பி விட்டாரு.
சரி, காணோம்.
அவனும் ஆளை காணோம். அவனும் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளை காணோம்.
ஆ ஆ
மூணாவது பையன், டே பிளேடு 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 இங்க வாடான்னு கூப்பிட்டு உங்க அண்ணன் பெரிய அண்ணன் பிளேடு அனுப்பிவிட்டேன், பிளேடு வாங்க சொல்லி, அவனும் ஆளை காணோம்.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது பிளேடு பிளேடு வாங்க அனுப்பிவிட்டேன், அவனையும் காணோம்.
ஆ ஆ
நீ போய் பிளேடு வாங்கிக்கிட்டு பிளேடை கூட்டிக்கிட்டு பிளேடு பிளேடை கூட்டிக்கிட்டு நீயும் சீக்கிரமா வாடா பிளேடு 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 அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ, சரி. Blade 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 blade.
இப்ப நான் சொன்னல, இதுல எத்தனை பிளேடு வருதுன்னு நீ சொல்லிட்டீங்கன்னா உனக்கு அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ, ஆமா. ஏ
பொண்ணே வேணாம்
கம்மா டேய் கம்மான நான் திருவாடு எடுத்துட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் பிச்சை எடுத்துட்டீங்களா?
ஏய், சிரிக்காம சொல்றா.
எனக்கு இத்தனை பிளேடு நான் எப்படா கண்டுபிடிக்கிறது?
ஏய்
Blade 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 ஆக மொத்தம் பிளேட்லயே தான் இருக்குது.
ஏய், மொத்தத்தோட உனக்கு விட தெரியுமா தெரியாதா?
அண்ணா மணி எத்தனை?
இப்போ பிளேடு இல்லாம தான் சமயபுரம் போய் பிளேடு வாங்கி.
ஏய்
அண்ணா மணி சரியா மணி 2:45.
ஆமா, 3 மணி.
2:45 3 மணி. இப்ப 3 மணி ராகு காலம்.
ஆமா
இப்ப இந்த விடுகிறதுக்கு நான் விடை சொல்லிட்டேன்னா நீ செத்து போயிருவ.
ஆமா.
அதனால நீ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வா.
ஏய், அதுக்கெல்லாம் 10 மணி அவ்வளவு தூரம்லாம் போக வேண்டாம்.
ஆ ஆ
மொத்தமா அதுக்கு விட என்ன தெரியுமா?
ஆ
ஒரே பிளேடு தான்.
அது எப்படி ஒரு பிளேட் ஆகும்?
பிளேடு மட்டும் தானே கேட்டேன், எத்தனை பிளேடுன்னு நான் கேட்கல. பிளேடு அது மட்டும்தான்.
சரி அண்ணா, இனிமேல் இங்க இருக்கவே கூடாது. உன்னை கொண்டு போய் நம்ம மகன ஜவுளி வச்சிடுறேன். பாப்பால வர சொல்லு.
எங்க முச்சந்தி இல்லையா?
ஆடி செல்லம்.